ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கல்வியில் கரையில்லாத காஞ்சி என கூறியவர் யார்? A Appar, B Kalidasar, C Sathanar, D Kapilar. Answer A cup Appar. கல்வியில் கரையாத காஞ்சி என கூறியவர் யாரு? அப்பர். செகண்ட் கொஸ்டின், பண்டைய நகரத்தில் பவளம் எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது? ஏ இமயமலை, பி மேற்கு கடல், சி கிழக்கு கடல், டி ஈழம். ஆன்சர் சி கிழக்கு கடல். பண்டைய நகரத்துல பவளம் வந்து கிழக்கு கடல்ல இருந்து கொண்டு வரப்பட்டது. தேர்ட் கொஸ்டின், பகவத்கீதையை தமிழில் மொழிபெயர்த்தவர்? A Periyar, B Bharathiyar, C Chidambaranar, D Aravindar. Answer B Bharathiyar. Bhagavad Gita Tamil மொழிபெயர்த்தவர் பாரதியார். ம் ஃபோர்த் கொஸ்டின், தமிழகத்தின் சுதேசி இயக்கத்தோட தந்தை? A Rajaji, B Periyar, C V U C, D Kamarajar. Answer C V U C. தமிழ்நாட்டின் சுதேசி இயக்கத்தோட தந்தை யாரு? வ உ சி. ஃபிஃப்த் கொஸ்டின், காமராஜர் அவர்கள் கலந்து கொள்ளாத போராட்டம் எது அப்படிங்கிறாங்க. ஏ சட்ட மறுப்பு இயக்கம், பி வெள்ளையனை வெளியேறு இயக்கம், சி சுதேசி இயக்கம், டி சைமன் குழு எதிர்ப்பு. ஆன்சர் சி சுதேசி இயக்கம். காமராஜர் அவர்கள் கலந்து கொள்ளாத போராட்டம் சுதேசி இயக்கம். சிக்ஸ்த் ஒன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் பெரியார் கள்ளுக்கடை மறியல் செய்த இடம் எது? A Chennai, B Erode, C Madurai, D Vellore. B Erode. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பெரியார் கள்ளுக்கடை மறியல் செய்த இடம் ஈரோடு. செவன்த் கொஸ்டின், காமராஜர் முதல்வராக பதவியேற்ற ஆண்டு? ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ஆன்சர் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. காமராஜர் முதல முதல்வராக பதவியேற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு.